Manamadurai railway நிலைய பகுதியில் ரயில்வே ஊழியர்கள் போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சூடியூர் இடையே ரயில் தண்டவாளம் அசையாமல் இருக்க பொருத்தப்பட்டிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கிளிப்புகள் நேற்று கழன்று கிடந்துள்ளது. இதுகுறித்து ரயில்வே கீமேன் செந்தில்குமார் தகவல் கொடுத்ததை அடுத்து கிளிப்புகள் பொருத்தப்பட்டன. இதனிடையே செந்தில்குமாரை பிடித்து மானாமதுரை ரயில்வே போலீசார் மதுரைக்கு கொண்டு சென்றனர். அங்கு தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் தகவல் சொன்ன ஊழியரை பிடித்து சென்ற போலீசாரை கண்டித்து மானாமதுரை ரயில்வே காவல் நிலையம் முன் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மீண்டும் இன்று காலை சுமார் எட்டு மணியளவில் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ரயில்வே தொழிலாளர் போராட்டத்தை தூண்டாதே. விடுவித்திடு, விடுவித்திடு. பீமன் செந்தில்குமாரை உடனடியாக விடுவித்திடு. சதர்ன் ரயில்வே மஸ்தூர் யூனியன், சதர்ன் ரயில்வே மஸ்தூர் யூனியன். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே. போராட்டமையா போராட்டம். கண்- கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ரயில்வே போ- லட்சியங்கள் நிறைவேற லட்சம் கைகள் போராடும். போடாதே, போடாதே. ரயில்வே தொழிலாளர் மீது.